யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிருகசீரிஷ நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். மிருகசீரிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் 2 பாதமும் மிதுன ராசியில் 2 பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து அதிபதியாக வர்ற காரணத்தினாலே பார்த்தீங்கன்னா பலவிதமான விஷயங்கள் இவங்க போராடி போராடி பெறுற மாதிரியான சூழ்நிலைகள் அமையும். இவங்க பிறந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் திசையில் தான் பிறப்பாங்க. ஒரு 2லேருந்து 3 வருஷம் பேலன்ஸ் இருக்கிற மாதிரி வச்சாலும் உடனே ராகு திசை ஆரம்பிச்சிருது. ராகு தசை இளம் வயதிலேயே ஆரம்பிக்கிறதுனால உடல் உபாதைகள் வந்து போகலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க ஸ்கூல் படிக்கிற டைம்லேருந்து காலேஜ் முடிக்கிற வரைக்குமே ராகு தசை தான் போய்கிட்டு இருக்கும். இந்த காரணத்தினால பலவிதமான போராட்டங்கள், விளையாட்டு புத்தி ஜாஸ்தியாக இருக்கும். படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். படிப்பு மேலே ஒரு ஈடுபாடுன்றதெல்லாம் ரொம்ப வர வச்சு படிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சனியோட புதன் சேர்க்கையாக இருக்க பெற்றவங்க, அதாவது உங்கள் பிறப்பு கட்டத்தில் அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து விளையாட்டு ஆர்வம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். படிப்பு மேலே கொஞ்சம் ஆர்வம் கம்மியாக இருக்கும். குரு ராகு சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஆர்ப்பாட்டத்தை கொடுக்கும். எப்பயுமே பொழுதுபோக்கு விஷயங்கள்லையே நம்மளை செலுத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். இவங்களோட குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப கண்ணியமானவங்க. அதே மாதிரி பொய் புரளி பேச தெரியாதவங்க அப்படின்னு சொல்லலாம். நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள், எதுவாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது மறைச்சி பேச தெரியாதவங்க அப்படிங்களாம். சத்தம் போட்டு பேசுவாங்க. ரொம்ப கண்ணியமாக பேசுகிறவங்க அப்படின்றதுனாலே கோவம் கூடுதலாக வரும். செவ்வாய் நட்சத்திர அதிபதி அப்படிங்கிறதுனாலேயே கோவம் கூடுதலாகவே வரும். இந்த கோவத்தில் இருந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா நியாயமாக பேசினாலும் பேச்சு எடுபடாது. இதில் நான் நட்சத்திர தோஷம் அப்படின்லாம் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த காரணமும் ஒரு காரணமாகவே இருக்கும். அதெல்லாம் சேர்த்து இவங்க குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது பேர் வாங்காது அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை முதல்ல நீங்கள் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கலாம். வேலைக்கு போகிற இடத்துல கூட நல்ல உழைப்பு, அதாவது நம்ம காசுக்காக வேலை செய்கிற மாதிரியான நபர்கள் இவங்க கிடையவே கிடையாது. எப்படி அப்படின்னா இவங்க வந்து ஒரு விஷயத்தை நம்மகிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு கண்ணும் கருத்துமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. முதலாளிகளுக்கு ரொம்ப பிடிச்சமான நபர்களாக இருப்பாங்க. மேல் அதிகாரிகளோட நட்பாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. என்னதான் நட்பாக பழகினா கூட நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்குறாங்க, ஒரு சம்பள உயர்வோ இல்லை பதவி உயர்வோ கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சமயத்தில் நம்மளை கைவிட்டுருவாங்க. நல்லா பேசினா கூட நமக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சமயத்தில் நம்மளை மறந்துடுவாங்க. அது நம்மளோட விதி. நம்ம நினச்சிப்போம் நமக்கு அதிகாரிகளோட பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து திறமை இல்லையா அப்படின்னு நம்ம பெரிய போராட்டங்கள்லாம் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருப்போம். காரணம் நட்சத்திர அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரோடையுமே நம்ம சத்தமாக பேசுகிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம சாதிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அதாவது எந்த பிரச்சனையுமே வராது. நல்ல வருமானம் இருக்கும், நல்ல உயர்வான வாழ்க்கை அமையும். நல்லா அதாவது நம்மளே சுயமாக மேலே வர்றது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, யாருடைய ஆதரவு இல்லாமலே நம்ம நல்லா முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருக்கிற பட்சத்தில் 21 வயசுக்குள்ளே நம்ம கல்யாணம் பண்ணிடுறோம் அப்படின்னா, அதாவது ராகு தசை முடியறதுக்குள்ளே கல்யாணம் பண்ணியிருந்தா குடும்ப வாழ்க்கையில் பலவிதமான சிக்கல்களை அவங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் மாமியார் வீட்டில் வந்து போய் இவங்க ராகு திசையில் உள்ளே போகிறாங்கன்னா அங்கே வந்து எல்லாரையுமே இவங்க வந்து ஒரு ஒரு விஷயத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம் வராது. இவங்க நேர்கோட்டில் நடக்கக்கூடியவங்க, நெளிவு சுழிவாக நடக்க தெரியாதவங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த காரணத்தினாலேயே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோபதாபங்களால சின்ன சின்ன சர்ச்சைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த மனசை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம்னா ராகு தசை முடியணும். அப்படி முடிஞ்சால் மட்டுமே நமக்கு சுமூகமான ஒரு வாழ்க்கை வரும். இல்லை அதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ என்ன செய்யறது அப்படின்னீங்கன்னா பிரச்சனைகள் வந்து ஈஸியாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழின்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. குரு தசை ஆரம்பித்த உடனேயே உங்களோட பிரச்சனையெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி மாறிடும். அதாவது இந்த பசங்களாம் இந்த மாதிரி இருந்தாங்க ப்ரீவியஸில் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். பொறுப்பே இல்லைன்னு பேர் வாங்கக்கூடிய நபர்கள் கூட குருதசை வந்ததுக்கப்புறமா பொறுப்பு தன்னால் வந்துடும். வேலை கிடைக்காமல் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான நல்ல விஷயங்கள் கண்டிப்பான முறையில் கைக்கு வந்துடும். மனசு வந்து திருப்தியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நான் சொன்ன மாதிரி தான் இந்த குருதசை நடக்கும்போது நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நம்மளாம் 100% பரவாயில்ல நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்கு கடவுளே இறங்கி வந்தால் தான் முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எதுலேயும் திருப்தி படவே மாட்டோம். அதற்குண்டான காரணத்தையும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, கண்ணியமானவங்க எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க குடும்பத்துக்காக அதிகபட்சமாக உழைச்சி கொட்டினாலும் நல்ல பேர் வீட்லேயும் வாங்கவே முடியாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர தோஷம். அந்த நட்சத்திர தோஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே ஒரு ஒரு கிரகங்கள் தோஷப்படும். அதை நான் எல்லா வீடியோலையுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஃபாலோ பண்ணிங்கன்னா அதற்குண்டான பலன்கள் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தோஷம் பெற்றது. குரு தோஷம் பெற்றது அப்படின்ற காரணத்தினால கடவுள் பக்தியெல்லாம் நிறைய இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குரு கேதுவோடு இருந்ததுன்னா பக்திகள் வந்து நல்லபடியாக போயிட்டே இருக்கும், விரக்தி ஏற்படாது. அப்பப்போ மனசில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சலிப்பு ஏற்பட்டாலும் கடவுள் மேலே வெறுப்பு வராது. குரு ராகுவோடு சேர்ந்துருக்கிற பட்சத்தில், அதாவது பார்வை பட்டாலோ சேர்ந்துருக்கிற மாதிரி இருந்தாலும் சட்டு சட்டு நம்ம வந்து கடவுள் மேலேயே வெறுப்பாயிடுவோம். ஊறுகாய் மாதிரி எடுத்துப்போம், வேணும்னா எடுத்துப்போம், திருப்பி வேண்டாம்னா விட்டுடுவோம். இந்த மாதிரியான சூழ்நிலை வச்சுட்ருப்போம். வேண்டுதல்கள் ஏன் பலன் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு ரீசன் தான். குரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தோஷமாக இருக்கிற காரணத்தினால நம்ம எதிர்பார்க்குற சமயத்தில் நமக்கு அந்த உதவிகள் கிடைக்கிறதில்ல. நம்ம மேலதிகாரிகள்கிட்ட இருந்து நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சாலோ, அப்படி இல்லைன்னா வீட்லேயே ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கணும்னு நினச்சாலோ, அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு வந்து இந்த டைமில் இந்த பதவி உயர்வு எதிர்பார்க்குறோம், நம்ம எதிர்பார்த்த டைமில் அந்த விஷயம் நமக்கு ஏன் கிடைக்கல, கிடைக்குமோ கிடைக்காதோ, நம்ம மனசுக்குள்ளேயே பலவிதமான போராட்டங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இதுக்கு வந்து குருவுடைய தோஷம் மட்டும்தான் காரணம். இந்த குரு தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே விஷயந்தான், ஆன்மீக குருவுடைய வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு ஆன்மீக குரு வழிபாடு பண்ணணும்னா பண்ணுங்கள், இல்லைன்னா சித்தர்கள் வழிபாடு பண்ணிங்கனாலும் ரொம்ப நல்லாவே இருக்கும். சித்தர்கள் வழிபாடு. அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார்கள் யாராவது வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் அந்த குரு தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஸ்கூல் படிக்கிற காலகட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸ் டீச்சர்கிட்டயோ இல்லை அடுத்த கிளாஸ் டீச்சர்கிட்டயோ நமக்கு சின்ன வாக்குவாதங்கள், அவங்கள நமக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு காரணத்தினால ஒருத்தங்க மேலே ஒருத்தங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன சர்ச்சைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கூட ஏற்பட்டு இருக்கலாம். குரு தோஷம் இந்த மாதிரி செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நிறையவே உருவாகி இருக்கும். குரு வழிபாடுகள் செய்யணும். அதாவது ராகவேந்திரர் வழிபாடு, இல்லை ஷிரடி பாபா வழிபாடு, ராமானுஜர் வழிபாடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு மத குருகளை வந்து நீங்கள் எடுத்துக்கணும் கையில். இதை தான் எடுத்துக்கணும் அதை தான் எடுத்துக்கணும்னு கிடையவே கிடையாது. வாழ்ந்து மறைஞ்சவங்க ஒரு குருமார்களாக நம்ம நினச்சிக்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒருத்தங்களை வந்து நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டு அவங்கள வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை கூட குருவாக நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். அவங்களுடைய அதாவது ஒரு பர்மிஷன் கேட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா பெரியவங்க கிட்ட, அந்த மாதிரி அவங்க வழிகாட்டுதலில் இருந்து நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் செய்ய பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இப்போ குருதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது மஞ்சள் கலர் தான் குருவுக்கு உண்டான ஒரு கலர். அதனால் அந்த நிறத்தை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. மஞ்சள் கலரை வந்து ஒரு சின்ன கர்ச்சிஃபாக கட் பண்ணி வச்சுட்டு உங்களோட வாலெட்டில், அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்கில், எங்கேயாவது பேண்ட் பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். எப்பயுமே நம்மக்கிட்ட வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி நம்மளை தொடர்ந்து இருக்கிறது பலவிதமான நன்மைகளை நமக்கு சேர்த்து கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லோ சஃபேர் போடலாம். அதாவது கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தினம். இந்த ரத்தினத்தை உபயோகப்படுத்தும் பொழுது அது குருவுக்கு உண்டான கல் அப்படிங்கிறதுனால இந்த கற்கள் வந்து நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை நல்லாவே சேர்த்து கொடுக்கும். அதுலேயும் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கோவில்களுக்கெல்லாம் செல்லும் போது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பூ வாங்கி கொடுக்குறதுல மட்டுமே முனைப்பாக இல்லாமல் நெய் வாங்கி கொடுங்க. அந்த கர்ப்ப கிரகத்தில் விளக்கேற்றுறதுக்கு நெய் வாங்கி கொடுக்குற பழக்கம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை மஞ்சள் கிழங்கு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களை வந்து இதெல்லாம் பண்ணால் நமக்கு நன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறத கேட்டிங்கன்னா பலவிதமான மாறுதல்களையும் நீங்கள் பார்க்கலாம். குருதோஷத்துலேருந்து வெளியே வரதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மஞ்சள் பொடியை குழச்சி நெத்தியில் வச்சுக்கோங்க. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு 30 நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்பொழுதே நல்ல பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ணக்கூடிய வழிபாடுகள் அனுமன் வழிபாடு பண்ணுங்கள். கோவிலுக்கு வந்து சனிக்கிழமைகளை போக முடிகிற சமயத்தில் நீங்கள் அனுமன் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் அப்படின்றது கண்கூடாக பார்க்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் பெரியவங்க, அதாவது வீட்டில் இறந்த பெரியவங்களோட படங்கள் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. வீட்டில் அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற பழக்கம் ஏற்படுத்திக்கோங்க. இதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பண்ணுற பட்சத்தில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.